காவியம் பாடவா காதலே.
இந்த அத்தை வேற வேலை செய்யலைன்னா சொத்தை அங்கே எழுதிருவேன் இங்கே எழுதிருவேன்னு மிரட்டிக்கிட்டுலாம் இருக்கு. நானே இப்போதான் வயிற்றுல பாப்பா வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி வேலை செய்ய முடியும்? சரோஜா பார்த்த மாதிரி என்னையும் நல்லா பார்த்துக்கிட்டான்னு பார்த்தேன். அதனால தான் நம்ம வீட்டுக்கு போவான்ட்டு ஓடி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா வேற மாதிரிலாம் இருக்கு. இந்த கிழவி வேலை செய்யலைன்னா சொத்தே தர மாட்டேன், அங்கே எழுதி விடுவேங்குது. இப்போ என்ன செய்ய, நம்மளால வேலை செய்ய முடியல, படுத்து படுத்து கிடக்கணும் போலலாம் இருக்கு. படுத்து கிடந்தோம்னா கண்டிப்பாக சொத்து கை மாறி போயிடும். பேசாம அம்மா வீட்டில் போய் இருந்துக்கிட்டா என்ன? வேண்டாம், அம்மா வேற கஷ்டப்பட்டு கிடக்கா, கல்யாணத்துக்கு வாங்கின கடனேன்னு அடைக்கல அடைக்கலன்னு சொல்லிட்டு கிடக்கா. நான் இப்பயே போய் அங்கே இருந்துக்கிட்டேன்னா அம்மா தான் கஷ்டப்படுவா. என்னைய பார்த்துக்கிட்டு இருந்தானா வேலைக்கு போக முடியாது. வளகாப்புக்கு போறவனால மூணு மாசம் லீவ் போடுமானா போட்டுருவா. இப்பயே போனோம்னா சரிப்பட்டு வராதே. இப்போ என்ன செய்ய, நம்ம புருஷனையும் வேலை செய்ய வைக்க முடியாது. தோட்டத்துக்கு வேலைக்கு போகலன்னா மாமனார் சொத்து எழுத மாட்டேன் பாரு. வேலைக்காரியை வச்சுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் முடியாது போல இருக்கு, கிளவி ஒத்துக்கிடாது. பேசாம முதல்ல இங்க இருக்கும்போது வேலைக்காரியெல்லாம் இருந்தா இப்படியே இங்க இருந்திருக்கலாம். தேவையில்லாம அந்த வீட்டுக்கு மாறி போய் இப்போ இங்க வந்து பத்து வருஷம் பேக்கில் போயிட்டானே. என்ன செய்ய, முதல்ல இருந்த மாதிரி சலுகை கிடைக்காது போல இருக்க. நான் முதல்ல மாசமா இருக்கேன்னு சும்மா சொன்னாக்கே எப்படிலாம் பார்த்துக்கிட்டாவ. இப்போ உண்மையாவே மாசமா இருக்கேன் இந்த கிழவின்னு பார்த்துக்கிட மாட்டேன்ல சொல்லுது. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. மாமியார் கிளவிட்ட நல்ல மருமக மாதிரி நடிக்கணும். அதை காக்கா பிடிச்சி எப்படியாவது கைக்குள்ள போட்டுக்கிடணும். எப்படி அதை காக்கா பிடிக்குது? நல்ல மருமக மாதிரி எப்படி நடிக்குது? அதை பொறுத்த வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருந்தாதான் நல்ல மருமவா. நம்மளால இப்ப வேலை செய்யல முடியல, படுத்தே இருக்கலாம் போல இருக்கு. எப்படி மாமியார்ட்ட நல்ல மருமகனு பேருவாங்க? வாய்ப்பே இல்லையே. சரி சரி, கொஞ்சம் ஆக்டிங்கை போட்டு எப்படியாவது நல்ல மருமகனு பேரை வாங்கிடுவோம். நடிக்க நீ கண்டுபிடிச்சிட்டுனா சொத்தை அங்கே எழுதி விடுமோ? இல்லை இல்லை, கண்டுபிடிக்காத மாதிரி நடிப்போம். எத்தேய் எத்தேய் எத்தேய்
என்ன கோமரி?
எத்தேய், நாங்க இங்க இல்லாத நாட்கள்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லாம எதுவும் வராம ரொம்ப நல்லா தானே இருக்கிய?
இப்ப நீ என்ன கேட்டா? நல்லா இருக்கியலான்னு கேக்கியா, இல்ல ஏன் நல்லா இருக்கான்னு கேக்கியா?
இல்ல தேய், நல்லா தானே இருந்தியான்னு கேட்க வந்தேன் தேய். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல தேய்? ஏன் கேட்கனா ரெண்டு மருமக இருந்தா உங்களை தனியா விட்டுட்டு போயிட்டோம்ல தேய். அதான் தனியா இருக்கும்போது யோசிச்சு பார்த்தேன் தேய், அத்தை கஷ்டப்பட்டு உடம்பு சரியில்லாம எதுவும் வந்திருக்குமோ நீ. எதுவும் இல்லைல்ல தேய், நல்லா தானே இருக்கியே?
நான் நல்லா தான் இருக்கேன். இப்ப எதுக்கு இத கேட்டா? இத்தனை நாள் இல்லாத அக்கறை இன்னைக்கு வந்து பொங்கிட்டா.
இல்ல தேய், உங்களை தனியா விட்டுட்டு போயிட்டோம்ல நினைக்கும் போது ரொம்ப இப்பதான் மனசு கஷ்டமாயி போச்சு தேய். இத்தனை பேர் இருக்கும்போதே ரூம்குள்ள போயாச்சுன்னா தனியா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா நாங்க யாருமே இல்லாம நீங்க இவ்வளோ பெரிய வீட்டுல தனியா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் இருந்திருக்கீல தேய். நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. நாங்க செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தான் தேய். எங்களை மன்னிச்சிருங்க தேய். குறிப்பா என்னையும் மன்னிச்சிருங்க தேய்.
ஆ சரி சரி, இப்பயாவது உனக்கு தோணுச்சே மன்னிப்பு கேட்கணும்னு. அதெல்லாம் விடு. இனியாவது ஒழுங்கா மருமகளா லட்சணமா இந்த வீட்ல நடந்துக்கிட்டே வழிய பாரு.
ஏத்தேய் இல்லத்தே இல்ல, நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன் தே, நீ மன்னிச்சிருங்க தேய். நீங்க மன்னிச்சாதான் தே நான் சந்தோஷமா இருப்பேன். அப்பதான் தே நல்லபடியா நான் பிள்ளை பெத்து எடுக்க முடியும். உங்க பேர பிள்ளை இந்த வீட்டு வாரிசு நல்லா இருக்குன்னா என்னை மன்னிச்சிருங்க தேய். நான் மாசமா இருக்கேன் தே, அதனால என்னை மனசார மன்னிச்சிருங்க தேய்.
சரிம்மா, மன்னிச்சிட்டேன், எழுந்துரு.
இல்ல தேய், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு தேய். நான் மாசமா இருக்க இந்த நேரத்துல உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டோனோன்னு தோணுது தேய். உங்களை இங்க தனியா விட்டுட்டு நான் போயிருக்கவே கூடாது தேய். அந்த சரோஜா போனாலும் போட்டோன்னு நான் எங்க இருந்திருக்கணும் தேய். உங்க மூத்த மகனோட பொண்டாட்டி நான். இந்த வீட்டுக்கு மூத்த மருமக ஒரு பொறுப்பா நடந்திருக்கணும் தேய். இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துட்டேனே தேய், நீ மன்னிச்சிருங்க தேய்.
சரிம்மா, மன்னிச்சிட்டேன். உன் வயித்துல இப்ப பிள்ளை இருக்குல்ல, இப்படி எல்லாம் குனிஞ்சு கிடக்காத.
ஐ, இப்பதான் ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. இப்படியே மெயின்டைன் பண்ணி நடிப்போம். இல்ல தேய், எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. வயசான காலத்துல உங்களை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டேனே தேய். அது ஒரு ஆசாத்தி சித்திக்காகவும் பிரியங்காக்காகவும் பயந்துட்டேனே தேய்.
இவளுக்கு இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி நடிச்சிட்டு கிடக்கா? அதுவும் என்னை வேற குறை சொல்லிக்கிறியா? என்னை விட இவ தான் இந்த வீட்டை விட்டு போகணும் போகணும்னு துடிச்சிட்டு இருந்தா. இப்ப என்னடானா பேர்க்க கூடாது பேர்க்க கூடாதுன்னு நடிக்கா. இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே.
எத்தேய், நீங்க ஒரு இமயமலை இந்த வீட்டுல இருக்கிய. இமயமலை மாதிரி இருக்க நீங்க எங்களை பாதுகாக்க முடியல, உங்களை நம்பாம போயிட்டேனே தேய். ராசாத்தி சித்தி உங்க முன்னாடி பார்க்கும்போது ஒரு சிறு கடுகு தேய். அவியலுக்கெல்லாம் பயந்துட்டு நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேனே தேய்.
அப்படி கேப்பார் பேச்ச கேட்டுட்டு வீட்டை விட்டு போயிருக்கா. உன் மனசு நல்ல மனசுன்னு இப்பதானே தெரியுது. இந்த வீட்டை விட்டு ஓடியது அவ குணம். அது எப்படி உனக்கு வந்துச்சுன்னு நானும் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், பல நாள் நினைச்சு பார்த்தேன். ஆனா இப்பதான் தெரியுது நீ கேப்பார் பேச்ச கேட்டு நடந்திருக்கான்னு.
ஆமா தேய், கேப்பார் பேச்ச கேட்டு நடந்துட்டேன். இனி மன்னிச்சிருங்க தேய், மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க தேய். நல்லா இருமா, நல்ல பிள்ளை பெத்தடுன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க தேய். அப்பதான் தே உங்க பேர பிள்ளை நல்லபடியா பிறக்கும்.
எதுக்கு இப்படி மாமியார் மருமகளும் இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காவே? என்னமோ இவ ஏன் பேச்சு கேட்டுட்டு வெளியே போன மாதிரி இந்த கிழவி சொல்லுது. அவளும் ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவதான் என்னால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லி எனக்கு முன்னாடி கிளம்புனா. இப்ப என்னடானா ரொம்ப தான் நடிச்சுக்கிட்டு கிடக்கா. ஏய் அம்மா அம்மா, பேர பிள்ளைக்கு நல்லது, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. சை, உலக நடிப்பாதான் இருக்கு.
குழந்தை, உன்னைய நான் மன்னிச்சிட்டேம்மா. நீ நான் பார்த்து என் மவனுக்கு கட்டி வச்ச பிள்ளை. உன்கிட்ட எப்படி கெட்ட குணங்கள் இருக்க முடியும்? அது சில பேரோட காத்து உன் மேல அடிச்சிருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா தேய், காத்து கருப்புலாம் வந்து அடிச்சிருக்கு.
சரிம்மா, அத்தை உன்னைய மன்னிச்சிட்டேன். நீ நல்லபடியா பிள்ளைய பெத்து எடு, அதான் எனக்கு சந்தோஷம்.
எழுந்துருமா, ரொம்ப நேரம் இப்படி கவுந்தடிச்சு கிடக்க கூடாது.
எத்தே நீங்க என்னை மன்னிச்சுட்டேன்னு சொன்ன அந்த வார்த்தையில தான் எனக்கு சந்தோஷமே வந்திருக்கு தேய். என்ன என் மேல கோபப்பட மாட்டீல்ல தேய்?
கோவமே பட மாட்டேம்மா, எழுந்துரு.
ம் சரிங்க தேய். எத்தேய் வயிறு ஒரு மாதிரி காந்தல் எடுக்குது, ஒரு மாதிரி பெரட்டுது, என்னவா இருக்கும் தேய்?
ஐயோ, என்னம்மா செய்யுது?
தெரியல தேய், வயிற்றுக்குள்ள ஒரு மாதிரி பரட்டுது.
இதுக்கு தான் சொன்னேன் இப்படி குனிஞ்சு கிடக்காத, ஒழுங்கா இரு ஒழுங்கா இருன்னு. காலையில என்ன எதுவும் சாப்பிடலையோ?
இல்ல தேய், சாப்பிடல தேய். முழிச்ச உடனே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணிடுச்சு தேய். அதான் உடனே ஓட ஓடி வந்து உங்களை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டேன். இப்பதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கு தேய். சரி தேய், நான் போய் மாட்டுக்கொட்டெல்லாம் தூத்தள்ளிட்டு சாணியெல்லாம் அள்ளி போட்டுட்டு வரேன் தேய். அப்புறம் பாத்திரம் ஏதாவது கிடந்தா கொஞ்சம் அள்ளி கொண்டு வெளியே போட்டுரு சொல்லுங்க தேய், நான் விளக்கி போட்டுறியேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டே தேய்.
என்னது வேலையை முடிச்சிட்டு வந்து சாப்பிடுறியா? வயித்துக்குள்ள ஏதோ பெரட்டுதுங்க உருட்டுதுங்க. இதோட போய் நீ எங்க வேலை பார்த்தா உடம்பு என்னத்துக்காகும்?
இல்ல தேய், என்மெல்லாம் நல்ல வேலை செஞ்சு நல்ல மருமகளை அந்த வீட்டில் நடந்துக்கிடணும்னு என் புருஷன் சொல்லியிருக்காரு தேய். அதனால என் வேலையை முதல்ல முடிச்சுட்டு வரேன் தேய். அப்பதானே உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச மருமகளை நான் நடந்துக்கிடுவேன் தேய்.
இங்க பாரு, பிடிச்ச மருமவளா நடந்துக்கிறதெல்லாம் பிறவு. முதல்ல உன் வயித்துல இருக்க பிள்ளை தான் முக்கியம். என் பேர பிள்ளை நல்லபடியா பிறக்கணும். அதுக்கு நீ நல்லா சாப்பிட்டு வாங்கி இருந்தா தானே அது நல்லபடியா பிறக்கும். இப்படி சாப்பிடாம வேலை செஞ்சுட்டு கிடந்தா பிள்ளை எப்படி நல்லபடியா பிறக்கும்? நான் வேற ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன். என் ஆசீர்வாதத்தோட நீ பிள்ளைய நல்லபடியா பார்த்துட்டா பிள்ளை நல்லபடியா பிறக்கும்.
ஏத்தே உங்க ஆசீர்வாதம் கிடைச்சதே எனக்கு பெரிய விஷயம் தேய். அந்த ஒரு ஆசீர்வாதம் போதத்தே என் பிள்ளை நல்லபடியா பிறந்துரும்.
இங்க பாரு, ஆசீர்வாதத்தை மட்டும் வச்சுட்டு பிள்ளை நல்லபடியா பிறக்காது. நல்லா சாப்பிட்டு வாங்கி உடம்ப நல்லா பாத்துக்கிடணும். வயித்து பரட்டுது உருட்டுதுங்க, இதோட போய் வேலை செஞ்சா நல்லா இருக்குமா? இதுலயே உட்காரு, சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லி. ஏய் சின்ன மாமரி,
ஐயோ, இவ்வளவு இங்கதான் இருக்காளோ? பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பால, என்ன நினைச்சான்னு தெரியலையே.
என்ன பண்ணிட்டு நிக்க? இதுல என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியோ? பிள்ளை காய்ச்சி பிள்ளை காலையில முழிச்சு வந்து என்ன வேலை செய்யணும், அதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கா. நீ என்னடான்னா போஸ் கொடுத்துட்டு நிக்கிறியோ? அவ பேசுறத கேட்டுட்டு தானே நிக்கா. அந்த பிள்ளைக்கு பசி எடுக்குதே, ஒரு பாலையாவது காய்ச்சி எடுத்துட்டு வந்து குடுக்கணும்னு உனக்கு தோணுதா? போ, முதல்ல காப்பிய போடு. இவளுக்கு ஒரு கிளாஸ் முழுக்க பாலை நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சி அதுல பாதாம் பிஸ்தா எல்லாத்தையும் உடைச்சு போட்டு எடுத்துட்டு வந்து குடு. கல்கண்டு போடு, சீனி போட்டுறாத.
ரொம்ப தான் நாடகமா இருக்கு.
ஆமா கோமரி, உனக்கு எல்லாம் நாடகமா தான் தெரியும். செஞ்ச தப்ப என் மூத்த மருமவ உணர்ந்திருக்கா. உனக்கு என்ன தப்பு செஞ்சிருக்கோங்கிற நினைப்பே வரையில. பிறகு எப்படி உனக்கு நல்லது நல்லதா தெரியும், நாடகமா தான் தெரியும். போ கோமரி, போய் பாலை காய்ச்சி எடுத்துட்டு வந்து அவ கையில கொடுத்துட்டு காலையில எல்லாருக்கும் டிஃபன் செய்.
இங்க வந்தாலே இதே தொலையாதான் இருக்குன்னு எனக்கு அப்பவே தெரியும். இதுக்கு தான் இங்க வரக்கூடாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆரம்பிச்சிட்டீல்ல விடியதுக்குள்ள.
என்னது ஆரம்பிச்சிட்டேனா? அப்போ நீ இந்த வீட்டை ஒரு பாலும் காய்க்க மாட்டா, வேலையும் செய்ய மாட்டா, அப்படிதானே? வயித்து பிள்ளை தாச்சி பிள்ளை பசியோட போய் எல்லா வேலையும் செய்யணும் உனக்கு. ஆனா நீ ஒரு வேலையும் செய்ய மாட்டா. நீ மாசமா இருக்கும்போது மட்டும் நானும் இவ்வளவு நீ நல்லா தானே பாத்துக்கிட்ட கோமரி. இப்ப அவ மாசமா இருக்கும்போது நீ பார்க்காம வேற எவ பாப்பா?
நான் என்ன சும்மா இருக்கேன்? எனக்கு பிள்ளை இருக்கு. இன்னைக்கு தான் நான் சும்மா இருக்கேன். நாளையில இருந்து நான் கடை போட போறேன். நாளையில இருந்து நான் பாலை காய்ச்சி தருவேன், இட்லியை வச்சு போடுவேன்லாம் யாரும் யோசிக்க கூடாது. பதினோரு மணிக்கு தான் வருவேன். வந்த பிறகு வேணா வேலை பார்க்க.
என்னது கடை போட போறியா? நான் உன்கிட்ட நேத்தே சொன்னேன்ல, கடை போடியும் கொடை போடியும் எவ்வளவு இந்த வாசப்படியை தாண்டி போக கூடாது, போன சொத்து எல்லாத்தையும் வேற யாருக்காவது எழுதி வச்சிருவானே. இங்க பாரு கோமரி, கடை போட போறேன்னு இந்த வீட்டை விட்டு நீ வெளிய போனான்னு வச்சுக்க, மொத்தமா அதோட வெளிய போயிரு. மாமியார் இருக்கா, மாமனார் இருக்காவ, புருஷன் இருக்கா, புள்ள இருக்கான்னு இந்த பக்கம் அதுக்கு வேற வந்துடாத. எதுவும் இருக்காது, சொத்தும் இருக்காது சொல்லிவிட்டேன். உன் வளப்புல நீ ஒத்தையில சாப்பிட்டுக்கிட்டு என்னன்னு ஒளிஞ்சு போ.
சே, இந்த வீட்டுக்கு வந்தா எனக்கு நிம்மதியா இருக்காது. இந்த ஊர் உலகத்துல மருமக ஆசைப்பட்டா மாமியார் சப்போர்ட் பண்ணுது. இந்த வீட்டுல மட்டும்தான் நான் எது சொன்னாலும் அதுக்கு உடனே சண்டைக்கு வருவிய. நான் என்ன நகை வேணும் பணம் வேணும்னு ஆசைப்பட்டேன்? வேலை செய்ய உழைக்கேன்னு தானே சொன்னேன். அது கூட உங்களால பொறுத்துக்கிட முடியல. இந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளேயே என்னால நான் கிடக்கணும்.
ஆமா கோமரி, இந்த வீட்டு வேலையை வேற யார் செய்வா? நீ செய்யலனா? இவளே மாசமா இருக்கா, இப்போ பசிக்குதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்திருக்கா. இப்படியே போய் அவளே வேலை செய்யணும்னு சொல்லியா? ஆனா அங்க போய் மயங்கி விழுந்தா வேற யார் பார்க்காது? நம்ம தானே தூக்கிட்டு போனோம். நீ மாசமா இருக்கும்போது அந்த பெட்டை விட்டு இறங்க விட்டேனா நானு? இந்த பிள்ளைய நீ தானே பாத்துக்கிடணும் கோமரி. இப்ப போய் கடையை பார்க்க போறேன், அதை பார்க்க போறேன், இதை பார்க்க போறேன்னா என்ன அர்த்தம்? அந்த கடையை மட்டும் பார்க்க முடியும், இந்த வீட்ல உள்ள வேலை பார்த்துக்கிட முடியாது, அப்படிதானே உனக்கு? இங்க பாரு, ஒழுங்கா என் சொல்ல கேட்டுட்டு இந்த வீட்ல இருக்கிறதா இருந்தா இரு, இல்லனா அந்த பேரு நானே எல்லாத்தையும் பாத்துக்கிடுவேன்.
நான் இல்லைன்னா மட்டும் எல்லாத்தையும் பார்க்க முடியும். இருந்தாச்சுன்னா உங்களால பார்க்க முடியாது. பாலை காய்ச்சி எடுத்து வந்து தொலைக்கேன்.
இப்படியே எரிஞ்சிட்டே போய் வேலை பார்க்காத, அந்த பிள்ளைக்கு வயித்துல ஒண்ணும் ஒட்டாது.
ச்சே, டோப்பமண்டைக்கு ஆப்பாயி போச்சே. அத்தை போய் வேலை பார்ப்பான்னு நினைச்சேன். இப்போ என்ன செய்ய? அவ என் மேல கோவப்படுவாளே.